Hi students, welcome to Muppadai Training Academy. இன்னைக்கு சோசியல் அடுத்த அல்டிமேட் சீரியஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ரைட். இன்னைக்கு வந்து நம்ம எப்பவும் போல ஒரு கொஸ்டின்ஸோட ஆரம்பிச்சிடலாம். இன்னைக்கு என்ன கொஸ்டின்னா, பள்ளி புத்தகத்தில் இருக்கக்கூடிய கொஸ்டினே என்ன அப்படின்னா, வேர்ல்டு புக் டே என்னைக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, உலக புத்தக தினம் என்று அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்குங்கிறத வந்து ஒரு டேட், அதான் அந்த மந்த்து டேட்டோட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கொஸ்டின்ஸ் கூட போயிடலாம். ஓகே, இன்னைக்கு கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் ஜாகிரபி, கொஞ்சம் பாலிட்டி கொஸ்டின்ஸ், எப்பவும் போல கொஸ்டின்ஸ் இருக்குது, அதை எல்லாரும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தவறான இணையை கண்டறிக. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து எஸ்ஐல வரும். ஓகேங்களா? ராங் இன்கரெக்ட் ஒன் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு 4 விஷயம் கொடுத்துருவாங்க ஏபிசிடி, அதில் வந்து எது இன்கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கு, பேர் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஓகேங்களா? பாருங்க, அப்போ லெஃப்ட் சைடு கொடுத்துருக்கிறது எல்லாமே மூமெண்ட்ஸ். மூமெண்ட்ஸ்னா இயக்கங்கள். ஓகே, என்ன இயக்கம்? அதாவது விடுதலை இயக்கம் கிடையாது, இது எல்லாமே சமுதாய சீர்திருத்த இயக்கம். என்ன சமுதாய சீர்திருத்தம்? சமுதாயத்தில் ஏகப்பட்ட தீண்டாமை பாகுபாடுகள் இருந்தது. என்னெல்லாம் உதாரணத்துக்கு சொல்ல போனால், சதி, உடன்கட்டை ஏறும் வழக்கம், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெண் குழந்தை திருமணம், விதவைகளுக்கு மறுமணம் கிடையாது. ஓகேங்களா? போலிகேமி சொல்லுவாங்க, ஆண்கள் வந்து பலதார மணம் பண்றது. இந்த மாதிரி சமுதாயத்தில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிராக நிறைய அநீதிகள் நடந்தது. அதெல்லாம் எதிர்த்து, அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் இல்லாமல் எல்லாரும் சரி சமம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இயக்கங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? நம்ம இருக்கக்கூடிய இந்திய மக்கள் தான் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இயக்கங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த இயக்கங்கள் தான் லெஃப்ட் சைடும், அந்த இயக்கத்துடைய ஃபவுண்டர் அப்படின்னா அதை உருவாக்கியவர்கள் தான் ரைட் சைடு கொடுத்துருக்காங்க. மேட்ச் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் பிரம்ம சமாஜம், ராஜாராம் மோகன் ராய், மிக சரியானது. எஸ்ஐலையும் TNUSRB பிசிலையும் நிறைய தடவை கேள்வி கேட்டிருக்காங்க. பிரம்ம சமாஜம் என்ற அமைப்பு. ஓகேங்களா? இந்த பிரம்ம சமாஜம் 1828ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? 1828ஆம் ஆண்டு ராஜா ராம் மோகன் ராய் என்பவரால் உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? இந்த அமைப்பு தான் வந்து குழந்தை திருமணம், சிலை வழிபாடு கூடாது, அதுக்கப்புறம் வந்து மெயினாக சதியை அபாலிஷ் பண்ணதோடைய பெருமை வந்து ராஜாராம் மோகன் ராய்க்கு வரும். 1829 வில்லியம் பெண்டிங் பிரபுவுடன் சேர்ந்து சதியை உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை வந்து ஒழிச்சு கட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? இவருக்கு பேருக்கு முன்னாடி ராஜாங்கிற பட்டம் வந்திருக்கும். ஓகேங்களா? சரி, பிரம்ம சமாஜம். அடுத்து என்ன இருக்குது? பிரார்த்தன சமாஜம். ஓகேங்களா? அதுவும் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தான், ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தான். பிரார்த்தன சமாஜம் இது 1867ஆம் ஆண்டு உருவாக்கி இருப்பாங்க பிரார்த்தன சமாஜம். ஓகேங்களா? அப்போ பிரார்த்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை பண்ணணும். பிரார்த்தனை பண்ணா ஆத்மா வந்து சாந்தி அடையும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பிரார்த்தனை பண்ணுனா ஆத்மா வந்து சாந்தி அடையும். ஓகேங்களா? அப்போ பிரார்த்தனை சமாஜம் ஆத்மராங் பாண்டுரங்கா, எஸ், சரியான விடை தான். 1867 உருவாக்கப்பட்டது. இதுவும் அதே மாதிரி தான், சீர்திருத்தத்துக்கு யாராக போராடி இருப்பாங்க. அடுத்து ஆரிய சமாஜம் ரொம்ப முக்கியமானது. சுவாமி தயானந்த சரஸ்வதி அப்படின்னு சொல்லுவாங்க ஆரிய சமாஜம். இது 1875ஆம் ஆண்டு, 1875ஆம் ஆண்டு ஆரிய சமாஜம் உருவாயிருக்கும். சுவாமி தயானந்த சரஸ்வதி. ஓகேங்களா? இவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேதம், ஓகேங்களா, வேத காலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து பேசியிருப்பாரு. வேதங்களை நோக்கி செல் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் தான் ரொம்ப வந்து கொடுமையான காலகட்டம். ஆனால் ஒரு காலத்தில், ஓகேங்களா, அதாவது வேதங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் தான் வந்து நல்லா இருந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வேதங்களை நோக்கி செல் அப்படின்னு சொல்லுவார் தயானந்த சரஸ்வதி. இதுவும் கரெக்டு தான். ராமகிருஷ்ண இயக்கம் அது உருவாக்குனது ராமகிருஷ்ணன் சொல்லிட்டாங்க. பார்க்கும்போது ரெண்டு ஒரே பேரை போய் இவர் தான் உருவாக்கியிருப்பார் அப்படின்னா கிடையாது. ஓகேங்களா, ராமகிருஷ்ண இயக்கம், ராமகிருஷ்ண மடம், இது எல்லாத்தையும் உருவாக்குனது யாரு அப்படின்னா ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய சீடர். நம்ம ஸ்கூல் சின்ன வயசுல படிச்சிருப்போம். ஓகேங்களா, கன்னியாகுமரியில இவருக்கு வந்து மணி மண்டபமே இருக்குது. ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய சீடர் யாரை சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர். காவி உடையில இருப்பார், பார்த்துருப்பீங்க எல்லாரும். ஓகேங்களா, சுவாமி விவேகானந்தர். ஓகேங்களா, இவர் தான் ராமகிருஷ்ண மடம், ராமகிருஷ்ண மிஷன் சொல்லுவாங்க, இயக்கம், இது எல்லாத்தையும் சுவாமி விவேகானந்தர் உருவாக்கியிருப்பார். இவர் தான் சிக்கோக்காவில் நடந்த உலக சமய மாநாட்டில் வந்து சுவாமி விவேகானந்தர் கலந்து கொள்வார். சரி, ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி ஏதாவது பாயிண்ட் சார் அப்படின்னா அவர் என்ன சொல்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவன் தான் சிவன் அப்படின்னு சொல்லுவார். ஓகேங்களா, அதாவது ஏழைகளுக்கு செய்யும் தொண்டே இறைவனுக்கு செய்யும் தொண்டு அப்படின்னு சொல்லிட்டு யார் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லியிருக்காரு. அதான் ஃபேமஸ் கொட்டேஷன். ஓகேங்களா, ரைட்டா. அடுத்து போலாமா? அடுத்து சட்டங்கள், ஜாகிரபியில். ஓகேங்களா, ரொம்ப முக்கியமான இயர்ஸ் இது எல்லாமே செலக்டடான இயர்ஸ் தான், நல்லா இருக்கும். இந்திய வனவிலங்கு வாரியம் அப்படின்னு சொல்லுவாங்க, Animal Welfare Board of India அப்படின்னு சொல்லுவாங்க. 1952ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா, அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புலிகள் பாதுகாப்பு திட்டம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 1973ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. 1973. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம், வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் 1972ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் 1953ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. சார் இதெல்லாம் எங்க இருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படக்கூடாது. இது எல்லாமே 10th social science புக்கில் இருக்குது, அப்படியே டிட்டோவா இருக்குது. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு லெசன்ல இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அக்ரிகல்ச்சர், வேளாண்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசன்ல பார்த்துக்கிட்டிங்கன்னா வேளாண்மை தான், வேளாண்மை கிடையாது, மண் அப்படின்னு சொல்லிட்டு லெசன் இருக்கும்னு நினைக்கிறேன். மூணாவது லெசன் என்னமோ வரும் 10th ஜாகிரபியில். அதில் மண்ணை வந்து நிறைய கேட்டகரியாக பிரிச்சிருப்பாங்க. ஓகே, ஒரு பைச்சார்ட் மாதிரி இருக்கும். இத்தனை வகையான மண், அதில் இத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும். வண்டல் மண், செம்மண், கரிசல் மண், இது எல்லாமே இருக்கும்ல. அந்த மண்ணுடைய வகைகளை பிரிச்சது யாரு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுதான் IACR அப்படின்னு சொல்லுவாங்க. ICAR, Indian Council for Agriculture Research அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பு உருவாக்கப்பட்ட வருஷம் அந்த புக்லேயே இருக்கும், 1953. ஓகே, அப்போ மேட்ச் பண்ணோம்னா 2143, 2143. ஓகே, 2143 இதுதான் ஆன்சர். ஓகேங்களா, புரியுதா? அப்போ இந்த மாதிரி நம்ம ஹிஸ்ட்ரியில தான் வருஷம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டிருப்பீங்க. அதை தாண்டி ஜாகிரபிலையும் வருஷம் படிக்கணும். ஓகேங்களா, இது இல்லாமல் வந்து பயோடைவர்சிட்டி ஆக்ட், ஓகேங்களா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா air pollution act, water pollution act, இந்த மாதிரி நிறைய சட்டங்கள், சட்டங்களுடைய வருஷம் தான் மெயின். ஓகேங்களா, சட்டம் சட்டத்துடைய வருடங்கள் தான் வந்து மெயினாக பார்க்கணும். ஓகேங்களா, அடுத்த கொஸ்டின்.
அடுத்த கொஸ்டின் பாலிட்டியிலிருந்து கொஸ்டின், சிவிக்ஸ் கொஸ்டின், இதுவும் 10th புக்லேயே இருக்கும். இந்திய அரசியலமைப்பில் இந்த ஸ்பேஸ் வராமல் இருக்கு, பார்த்துக்கோங்க. இந்திய அரசியலமைப்பில் எந்த சரத்து அடிப்படையில் சார், எந்த சரத்து அடிப்படை கடமைகள் பற்றி பேசுகிறது அப்படிங்கிறாங்க. சரத்து, ஓகேங்களா? சரத்து, உறுப்பு, விதி, இந்த 3 பேர் இருக்கும். எல்லாமே ஆர்டிக்கல், ஓகேங்களா? அதோடைய தமிழாக்கம் வந்து சரத்து, உறுப்பு, விதி அப்படின்னு சொல்லுவாங்க. சார் அப்போ ஆர்டிக்கல் நிறைய இருக்கே சார். ஆமாம், கிட்டத்தட்ட எவ்வளோ ஆர்டிக்கல் இருக்குன்னா 440க்கு மேலே ஆர்டிக்கல் இருக்குப்பா. ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன்ல 395 ஆர்டிகல் தான் இருந்தது. ஆனால் இப்போதைக்கு நிறைய ஆர்டிகல் சேர்த்து கிட்டத்தட்ட 440க்கு மேலே ஆர்டிகல் இருக்குது. அப்போ எல்லா ஆர்டிகலையும் படிக்கணுமா அப்படின்னா வேணாம். ஓகேங்களா? SI பொறுத்த வரைக்கும் எந்த எக்ஸாமுக்குமே எல்லா ஆர்டிகலும் படிக்க வேணாம். அது SI மாதிரியான எக்ஸாமுக்கும் ரொம்ப எல்லா ஆர்டிகலும் படிக்க வேணாம். செலக்டடான ஆர்டிகல்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்க, ஆர்டிக்கல் 14ல இருந்து ஆர்டிக்கல் 35 வரைக்கும் கம்பல்சரி படிச்சுக்கணும். ஏன் அப்படின்னா அடிப்படை உரிமைகளை பற்றி பேசுது. எல்லாத்தையும் டிட்டோவா தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் சொல்லணும் அந்த ஆர்டிகல் தான். ஓகேவா? 35 வரைக்கும். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த 36ல இருந்து 51 வரைக்கும் இருக்கக்கூடிய ஆர்டிக்கலை செலக்டடா படிக்கணும். ஓகேங்களா? அது நம்ம கிளாஸ்ல பேசலாம் அதை பத்தி. ஓகேங்களா? செலக்டடா குறிப்பிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த ஆர்டிக்கல்ல எந்த ஆர்டிக்கல் வந்து வில்லேஜ் பஞ்சாயத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுது. இந்த மாதிரி செலக்டடான ஆர்டிகல்ஸ் இதை படிக்கணும். ஓகேங்களா? 51A ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆர்டிக்கல். அதுதான் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அடிப்படை கடமைகள் சொல்லுவாங்க. அதை கண்ணை மூடிட்டு போட்டுறணும். ஓகேவா? கண்ணை மூடிட்டு அதுதான் அப்படின்னு சொல்லிடணும். ஓகேங்களா? சரி சார், 52க்கு அப்புறம் மேலே 52க்கு மேலேயும் படிக்கணும். 52க்கு மேலே இருந்து 368 வரைக்கும் அங்கங்க விட்டு விட்டா படிக்கணும். செலக்டடா எண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஆர்டிகல் தான் படிப்பீங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களேன். ஆர்டிகல் 110 ரொம்ப ரொம்ப முக்கியம், பண மசோதா, எப்போனாலும் சொல்லணும். ஓகேங்களா? ஆர்டிகல் 360, ஓகே, ஆர்டிகல் 360 இப்போ கீழே கூட ஒரு கொஸ்டின் வருது. ஓகேவா? சொல்லணும், எப்போனாலும் சொல்லணும். ஓகேவா? இந்த மாதிரி செலக்டடான ஆர்டிகல்ஸை மட்டும் இதுக்கப்புறம் படிக்கணும். ஆனால் இந்த ஏரியாக்கள்ல கொஞ்சம் அதிகமான ஆர்டிகல்ஸை படிச்சுக்கணும். படிச்சீங்கன்னா ஈஸியாக கொஞ்சம் கேள்வி அட்டன் பண்ணிடலாம். அதுல இருந்தால் அதிகமாக இது மேக்ஸிமம் இதுல இருந்தால் வருது. ஒரு சில கொஸ்டின் இது வரும். ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப ஈஸியான ஷார்ட்கட் கொண்ட ஆர்டிகல் பழைய பசங்களுக்கு தான் தெரியும். ஆர்டிகல் 108 எதுக்கு சொல்லுவாங்க பார்ப்போம், ஜாயிண்ட் சிட்டிங், கூட்டு கூட்டரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்க்கலாம் கிளாஸ்ல. ரொம்ப தான் பயப்படாதீங்க. ஓகே, புதிய பசங்க எளிமையாக படிச்சுக்கலாம். ஓகேங்களா? சகஜமாக அப்படி ஜாலியாக நடைமுறை எக்ஸாம்பிள் தான் பாலிட்டிலாம் படிச்சீங்க வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையிலே மறக்காதப்பா. நான்லாம் படிக்கும்போது எப்போ படிச்சது இன்ன வரைக்கும் பாலிட்டி ஏன் மறக்காம இருக்குன்னா, எனக்கு நடத்தக்கூடிய சார் வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் ஓப்பனாக பேசுவார் அரசியல் கட்சிகளை பற்றி. ஓகேவா? இந்த கட்சி இந்த இடத்துல இது பண்ணது, ஜெயலலிதா அவர்கள் இது பண்ணாங்க, கலைஞர் இதை பண்ணாங்க, மன்மோகன் சிங், PV Narasimha Rao இதை பண்ணார். இப்படி எல்லாரும் லைவாக அந்த எக்ஸாம்பிளை சொல்லும்போது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஞாபகம் வரும். அந்த மாதிரி நீயும் படிச்சுன்னா ஈஸியாக இருக்கும், பார்க்கலாம். ஓகே, அப்போ அடிப்படை கடமையை பொறுத்த வரைக்கும் 51A. இதை பற்றி வேற என்ன சார் அடிப்படை கடமைனா ஃபர்ஸ்ட் என்ன சார் அப்படின்னா, இதை வந்து எங்கிருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னா USSR இருந்து எடுத்திருப்பாங்க, ரஷ்யாவில இருந்து எடுத்திருப்பாங்க, பழைய ரஷ்யாவில இருந்து. ஓகேவா? என்ன சார் அடிப்படை கடமைனா, நமக்கு கவர்மெண்ட் உரிமை கொடுக்குது. ஓகேங்களா? நீ இதெல்லாம் பண்ணலாம், பேசலாம், எழுதலாம், வாழலாம், என்ன மதத்தை ஃபாலோ பண்ணலாம் சொல்லிட்டு உனக்கு கவர்மெண்ட் வந்து உரிமை இருக்குது. அந்த கவர்மெண்ட்டுக்கு நீ ஏதாவது பதில் பண்ணணுமா இல்லையா? ஆமாம். என்ன பண்ணணும் அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கு அடிப்படை கடமைகள்னு ஒரு சில விஷயம் பண்ணணும். என்ன பண்ணணும்? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்தியாவே பெரிய ஆபத்தில் இருக்கும்போது இந்தியன் கவர்மெண்ட் வந்து போருக்கு கூப்பிட்டாங்கன்னா நீ கம்பல்சரி போகணும். ஆண்கள் எல்லாருமே ஆயுதம் ஏந்தி போருக்கு போக தயாராக இருந்து கொள்ளணும். ஓகே, அடிப்படை கடமை. அதுக்கப்புறம் இந்தியாவுடைய பொது சொத்தை பாதுகாக்கணும், இந்தியாவுடைய சகோதரத்துவத்தை வந்து வளர்க்கணும், இந்தியாவுடைய நேஷனல் ஃபிளாக், நேஷனல் சிம்பிள் இது எல்லாத்துக்கும் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். தேசிய கீதம் பாடும்போது எந்திரிச்சு நிற்கணும். ஓகேங்களா? அவமரியாதை பண்ணுற மாதிரி தேசிய கீதம் பாடும்போது செல்ஃபி எடுக்கிறது, ஓகேவா, ஃபோனில் பேசுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அப்போ இதெல்லாமே வந்து அடிப்படை கடமைகளாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதுதான் 51A. இதை ரெக்கமெண்ட் பண்ணது யார்? இது ஆக்சுவலாக ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன் கிடையாது. இது வந்து ஸ்வரன் சிங் கமிட்டி அவர் தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? யாரு? ஸ்வரன் சிங் கமிட்டி தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆர்டிகல் இந்த மாதிரி வெறும் நம்பர்ல இருந்ததுன்னா அது ஒரிஜினலாக எழுதி வைக்கும் போது எழுதி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் பக்கத்துல ஒரு லெட்டர் வந்து வந்ததுன்னா அது இது எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க, ஏதாவது வருஷத்துல ஆட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார்? ஓகேங்களா? குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யாரு அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ ஒவ்வொரு பதவிக்கும் பதவி பிரமாணம் செய்து வைப்பது யாருன்னு சொல்லிட்டு படிச்சுக்கணும். அதுவும் கேள்வி கேட்கிறாங்க, புக்கிலே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கீழே இருந்து போலாமா? எம்எல்ஏக்களுக்கு பதவி பிரமாணம், முதலமைச்சருக்கு, அமைச்சர்களுக்கு, பிரைம் மினிஸ்டருக்கு, அப்புறம் வந்து குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், ஜட்ஜஸுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பதவி பிரமாணம் செய்து வைக்க யாரும் படிச்சுக்கணும். ஃபார் உதாரணத்துக்கு ஓகேங்களா, ரெண்டே லாஜிக். ஓகேங்களா? ஒன்று பிஎம், இன்னொன்று சிஎம். இந்த ரெண்டு லாஜிக் வச்சு நம்ம ஈஸியாக போட்டுடலாம். ஓகேவா? ஒன்று பிஎம்முக்கே பதவி பிரமாணம் செய்து வைப்பது யார்? இப்போ ரீசெண்டாக தான் எலெக்ஷன் நடந்து முடிஞ்சது, மோடி அவர்கள் மூணாவது பிஎம் ஆயிருக்காங்க. அப்போ நீங்கள் அந்த பதவி பிரமாண நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், யார் பதவி பிரமாணம் செய்து வச்சிருப்பாங்க? பி போட்டு ரவுண்ட் போட்டால் பிரசிடென்ட். சரிங்களா? குடியரசுத் தலைவர் தான் பிரதமருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பார். சிஎம்க்கு யார் பதவி பிரமாணம் செய்து வைப்பார்? கவர்னர் பதவி பிரமாணம் செய்து வைப்பார். ஓகே, அப்போ சிஎம்முக்கு பதவி பிரமாணம் செய்து வச்சது யாரு அப்படின்னா கவர்னர், ஆளுநர் தான் பதவி பிரமாணம் செய்து வச்சிருப்பார் மாநிலத்தில். இந்தியா லெவல்ல யாரு? பிரசிடென்ட். ஓகேவா? புரியுதா? அப்போ சரி சார், அப்போ அந்த கவர்னருக்கு யார் சார் பதவி பிரமாணம் செஞ்சிருப்பாங்க? பிரசிடென்ட். முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? பிரசிடென்ட் சொல்லக்கூடிய அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஸ்டேட் ஹைகோர்ட் ஜட்ஜி. புரியுதா? பிரசிடென்ட் தான் சொல்லும், அவர் தான் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாரு. அவர் சொல்லி அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்துடைய நீதிபதி பண்ணுவார். சரி, அப்போ பிரசிடென்ட்டுக்கு யார் சார் பண்ணுவார்? அவர் தான் உச்சபட்சம். அப்புறம் பிரைம் மினிஸ்டர் பண்ணிக்குவாரா? கிடையாது. பிரசிடென்ட்டுக்கு யார் பண்ணுவாங்கன்னா சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதினு ஒருத்தர் இருப்பார்ல, அவர் தான் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா பதவி பிரமாணம் செய்து வைப்பார். ஒன்று, இந்த பதவி பிரமாணம்னா இவர் இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓகே, விக்னேஷ் ஆகிய நான் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ சொல்லணும். ஓகேங்களா? இது வந்து நான் சொல்லி ஆரம்பிச்சு விடுவேன். அவர் வந்து யார் பதவி பிரமாணம் செய்து எடுத்துக்கிறாங்களோ அவங்க வந்து பதவி பிரமாணம் எடுத்துக்குவாங்க. ஓகே, இதுதான் சிம்பிள் விஷயம் தான். ஆனால் அவருக்கு அவங்க தான் வந்து அது ஒரு கஸ்டமரி. ஓகேங்களா? அது பாரம்பரியமாக நம்ம ஒரு அது ஒரு விஷயமா அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம். கான்ஸ்டியூஷனில் ஒவ்வொரு பதவிக்கும் மென்ஷன் ஆயிருக்கு. சரி சார், ஒரு சில உச்சநீதிமன்ற நீதிபதி இல்லை, உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி தான் கேள்வி கேட்பாங்க பசங்க. ஏன்னா அதுக்கும் பாசிபிலிட்டி கான்ஸ்டியூஷன் எழுதி வச்சிருக்காங்க. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி உடம்பு சரியில்லை, வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, அவர் தற்போதைக்கு இல்லை, இறந்து போயிட்டாரு, நேற்று தான் இறந்து போனாரு, இந்த மாதிரி தான் நடந்ததுன்னா அதே உச்சநீதிமன்றத்திற்கு கூடிய உயர்ந்த, அதாவது வயது அதிகமாக இருக்கக்கூடிய நீதிபதி, ஓகே, வேற ஜட்ஜ், ஓகேங்களா? அதாவது யார் வந்து ஏஜ் ஓல்டாக இருக்காங்களோ, சீனியர் மோஸ்ட் ஜட்ஜாக இருப்பாங்கல்ல, அவங்க வந்து அடுத்து என்ன வாய்க்கணும் அப்படின்னா அவங்க பதவி பிரமாணம் செய்து வைக்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்து பாசிபிலிட்டிஸ். ஓகேங்களா? ரைட்டா? அதே மாதிரி பிரசிடென்ட் தான் பிரைம் மினிஸ்டருக்கும் பண்ணுவார், மற்ற அமைச்சர்களுக்கும் பண்ணுவார். தமிழ்நாட்டில், அந்த மாநிலத்தில் சிஎம்க்கும் மற்ற அமைச்சர்களுக்கும் யார் பண்ணுவா? நம்மளுடைய கவர்னர் பண்ணுவார். ஓகே, அடுத்து பாருங்க, தவறான இணை தேர்ந்தெடு அணுமின் நிலையம் மாநிலம். ஓகேங்களா? அதாவது இந்தியாவில் எங்கெல்லாம் அணுமின் நிலையம் இருக்குது, அது எங்கெல்லாம் எந்த மாநிலத்தில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் அணுமின் நிலையம், ஓகே, எங்கெல்லாம் இருக்குது? ஒன்று கூடங்குளம், திருநெல்வேலி மாவட்டம், சரிங்களா? இன்னொன்று கல்பாக்கம். ஓகே, இந்த ரெண்டும் தமிழ்நாட்டில் இருக்குது. இதே மாதிரி வேற எங்கெல்லாம் இருக்குது? ஓகே, நரோரா அணுமின் நிலையம் உத்தரப்பிரதேசம், கரெக்டு. கைகா அப்படின்னா கைகை அப்படின்னு சொல்லுவாங்க, கர்நாடகா. தாராப்பூர், இது கண்டு கம்பல்சரி சயின்ஸ்லேயே படிச்சிருப்பீங்க. தாராப்பூர் தான் இந்தியாவிலேயே கொண்டு வரப்பட்ட முதல் அணு மின் நிலையம். அது மத்திய பிரதேசம் கிடையாது, மகாராஷ்டிராவில் இருக்குது. ஓகே, ரவன் பட்டா, ஓகேங்களா, இது ராஜஸ்தான்ல இருக்குது. ஓகேங்களா? ரவன் ராஜஸ்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த தாராப்பூர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மகாராஷ்டிராவில் தான் இருக்குது. இதுதான் இந்தியாவில் கொண்டு வரப்பட்ட முதல் அணு மின் நிலையம். ஓகே, இந்த கேள்வி கேட்பாங்க, முக்கியமானது. இதுதான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், எக்ஸ்பெக்டட் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், இது வாங்க, இண்டெக்ஸ் கேட்பாங்க. ஓகே, குறியீடு படிக்கணும், கண்டிப்பாக இண்டெக்ஸஸை படிக்கணும். குறியீடு, பல் பரிமாண வறுமை குறியீடு எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய குறியீடு உங்க புத்தகத்திலேயே கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் படிக்கணும். நம்ம எக்கனாமிக்ஸில் கூட கிளாஸில் வந்து நான் வந்து போன வாரம், ஓகேங்களா, வேலூர் பிரான்ச்சில் எடுக்கும்பொழுது நான் சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, எக்கனாமிக்ஸில் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங், அதாவது இன்ட்ரடக்ஷன் கிளாஸில் எக்கனாமிக்ஸை வந்து பேசும்பொழுது நான் க்ரோத்துக்கும் டெவலப்மெண்ட்டுக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுட்டு இருப்பீங்க, க்ரோத்துக்கும் டெவலப்மெண்ட்டுக்கும் வித்தியாசம் கேட்டேன். ஓகேங்களா? க்ரோத்துனா எல்லாரும் உடனே என்ன சொல்லுவீங்க, புத்திசாலித்தனமாக தமிழில் சொன்னாங்க, சார் க்ரோத்துனா வளர்ச்சி, டெவலப்மெண்ட்னா மேம்பாடு அப்படின்னு சொன்னாங்க. வெரி குட் கூட சொல்லிட்டு நானும் கலாய்ச்சி விட்டேன். என்ன அர்த்தம்னா அது தமிழாக்கம், நான் கேட்கறது மீனிங். ஓகேங்களா? க்ரோத்துனா என்ன, டெவலப்மெண்ட்னா என்னன்னு சொல்லுங்க. ஓகேங்களா? என்ன அப்படின்னா க்ரோத்னா அது வளர்ச்சி, பொருளாதார ரீதியாக மட்டும்தான் வளருவது. டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது மேம்பாடு, எல்லாத்துலையும் வளரணும், பொருளாதார ரீதியாக, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் ரீதியாக, சுகாதாரம் ஹெல்த் ரீதியாக, எல்லாத்துலேயும் வளர்றது தான் மேம்பாடு. அப்போது குரோத்துக்கு நம்ம எக்கனாமி பேசுகிறோம், ஜிடிபி பேசுகிறோம். டெவலப்மெண்ட்டுக்கு எதை பற்றி பேசணும்னா HDI அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறியீடு உண்டு, அதுக்காக அதை பற்றி பேசணும். ஓகே, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், மனிதவள மேம்பாட்டு குறியீடு. அதுக்கப்புறம் இது மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ். அடுத்து ஜெண்டர் இன்இக்வாலிட்டி இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பாலின சமமின்மை, சமத்துவமின்மை குறியீடு. இந்த மாதிரி ஒரு 3-4 குறியீடு. ஜென்ரல் சாரி கிராஸ் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, மொத்த மகிழ்ச்சி குறியீடு, இந்த மாதிரி குறியீடு இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி குறியீடுகள் தான் படிக்கணும். அதுல மெயினா இந்த பல்பரிமாண வறுமை குறியீடு எந்த ஆண்டு அறிமுகப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு 10th 9th புக்கில் இருக்கும். 2010 வந்து அறிமுகப்படுத்துறாங்க. ஓகேங்களா? எதனா சார் இந்த குறியீடுல பேசுவாங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஒன்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சுகாதாரம், ஹெல்த்து. ஓகேங்களா? இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா எஜுகேஷன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா மூணாவது பணம் அப்படிங்கிற டைரக்டாக பேசாமல் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? வாழ்க்கை தரம், வாழ்க்கை தரம். இந்த மூணு விஷயத்தை என்ன பண்றாங்க அப்படின்னா பேசுவாங்க. ஓகேங்களா? எஜுகேஷன், சுகாதாரம், ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு விஷயத்தை பத்தியும் எதுல பேசுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பல்பரிமாண வறுமை குறியீட்டுல பேசுவாங்க. ஓகே, ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்னா நீ எப்படி வாழ்ற, உனக்கு காங்கிரீட் போட்ட வீடு இருக்கா, வீட்டுக்கு குடி தண்ணீர் வசதி வருதா, எலக்ட்ரிசிட்டி இருக்கா, கேஸ் அடுப்பு இருக்கா, இதை பற்றி தான் பேசுவாங்க. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இயர் 2010. அடுத்து ஸ்டார்ட் அப் இந்தியா, இது ஒரு ஃபேமஸான ஸ்கீம்ஸ். ஓகேங்களா? உங்கள் ஸ்கூல் புக்கில் நீங்கள் தான் எஸ்ஐக்கு படிக்கிறீங்க. ஓகேங்களா? 6th to 10th வரைக்கும் மட்டும் படிக்கக்கூடாது, 11th 12th புக்கையும் படிக்கணும். எனிவே 6th to 10th புக்கில் படிச்சீங்கனாலே நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கும். 11th 12th படிக்கணும், இன்னொரு 10-15 ஸ்கீம்ஸ் வரும். ஸ்கீம்ஸை தான் படிக்கணும். ஸ்கீம்ஸை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐல என்ன டேரக்டாக எப்படி கேட்பாங்கன்னா, என்ன ஸ்கீம், எந்த வருஷம் அப்படின்னா அந்த ஸ்கீம் எதுக்காக, இதை மட்டும் தான் கேட்பாங்க. ஓகே, சிம்பிளாக படிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த ஸ்கீம் ஸ்டார்ட் அப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? Start up India, stand up India, இந்த ரெண்டு ஸ்கீமே எப்போ தான் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. ஓகேங்களா? புதிதாக தொழில் தொடங்குவது. ஓகேங்களா? தாழ்த்தப்பட்ட எஸ்சி எஸ்டி பீப்புளுக்கும் பண உதவி கொடுத்து புதிதாக ஒரு வியாபாரத்தை தொடங்குவது தான் ஸ்டார்ட் அப் இந்தியா 2016ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இதே மாதிரி நிறைய ஸ்கீம் இருக்கும். For example national food securities mission அப்படின்னு சொல்லுவாங்க, தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம், அதாவது திட்டம் சொல்லுவாங்க, 2013. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி தேசிய ஊரக நல மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, எம்ஜி நரேகா அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து 2005 கொண்டு வந்திருப்பாங்க சட்டம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்கீம் பொறுத்த வரைக்கும் அதுக்கப்புறம் வந்து ஜென்ரலான ஸ்கீம் தான். ஓகேங்களா? ஃபுட் ஃபார் ஒர்க் ப்ரோக்ராமு, அதான் பழைய ஸ்கீம்ஸ் 90s 70s வந்துருக்கும். ஓகேங்களா? அப்புறம் ஃபேமஸான ஸ்கீம் 20 பாயிண்ட் ப்ரோக்ராம், 20 அம்ச திட்டம் 1975 கொண்டு வந்திருப்பாங்க. இந்த மாதிரி லிஸ்ட் அவுட் ஆஃப் ஸ்கீம்ஸ் இருக்கும். இந்த ஸ்கீம்ஸை தான் எந்த வருஷங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ stand up India, start up India ரெண்டுமே வந்து 2016. அதே மாதிரி முத்ரா திட்டம், ஓகே, கடன் வழங்கக்கூடிய திட்டம் முத்ரா திட்டம், அதுவுமே 2016ஆம் ஆண்டு. ஓகே, அதுக்கப்புறம் பாலிட்டியில மத்திய மற்றும் மாநில மற்றும் பொது பட்டியல்கள் அடங்கியுள்ள அட்டவணை எது அப்படின்னு கேட்கிறாங்க. மொத்தம் ஒரிஜினலா கான்ஸ்டியூஷன் எழுதும் போது மொத்தம் 8 அட்டவணை தான் இருந்தது. ஓகே, மொத்தம் எத்தனை இருந்தது? வெறும் 8 அட்டவணை தான் இருந்தது. ஓகேங்களா? இப்போ கான்ஸ்டியூஷன் நிறைய அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துட்டோம், 100க்கு மேல அமெண்ட்மெண்ட் போயிடுச்சு. அதனால இப்போ மொத்தம் எத்தனை அட்டவணை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 அட்டவணை இருக்கு. ஷெடியூல்னு சொல்லுவாங்க. 8 அட்டவணை நவ் வந்து இப்போ எத்தனை இருக்குது? 12 அட்டவணைகள் இருக்குது. ஓகேங்களா? அட்டவணைகள் வந்து 4 உயர்ந்திருக்கு. அதே இது பார்ட்ஸ் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரிஜினலாக பகுதிகள் ஒரிஜினலாக 22 பார்ட்ஸ் இருந்தது, இப்போ வந்து 25 பார்ட்ஸ் இருக்குது. ஓகே, 3 இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இங்கே வந்து 4 இன்க்ரீஸ் ஆகும், இங்கே 3 இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, அப்போ முதல் அட்டவணை என்ன, ரெண்டாவது அட்டவணை இதுதான் படிக்கணும். ஓகேங்களா? அதில் பட்டியலை பற்றி, அதாவது நான் சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு கிளாஸ்ல சொல்லியிருக்கேன், நம்மளுடைய லிஸ்ட்டை வந்து 3ஆக பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸ்டேட் லிஸ்ட், யூனியன் லிஸ்ட் அதான் ஃபர்ஸ்ட் வரும். ஓகேங்களா? அடுத்து கன்கரண்ட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு 3ஆ பிரிச்சிருப்பாங்க. அந்தந்த பட்டியல் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு அவங்கவுங்க தான் வந்து லா கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ இதுல இந்த மாதிரி பட்டியலை வந்து எந்த அட்டவணையில பிரிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க. 7வது அட்டவணையில பிரிச்சிருக்காங்க. ஓகே, 7ங்கிற நம்பரை பார்த்தோம்னா நமக்கு என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே டோனியோட நம்பர் தான் ஞாபகம் வரும். ஓகே, 7ங்கிற நம்பரை பார்த்தோம்னா அப்போ ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ டோனி வந்து அதிகாரத்தை, ஓகே, நல்ல வந்து ஒரு பவர் இருக்கக்கூடிய, கிரிக்கெட்டில் பவர் இருக்கக்கூடிய ஒரு பர்சன். ஓகேங்களா? அப்போ அவர் தான் வந்து யார் யாருக்கு என்னென்ன துறைங்கிறது அலாகேட், இந்த இடத்துல நீ நில்லு, இந்த இடத்துல நீ நில்லு சொல்கிறாங்களா? அப்போ பட்டியலை வந்து பிரித்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த அட்டவணை வந்து 7வது அட்டவணை. ஓகே, 8வது அட்டவணை என்ன கேட்பாங்க? லாங்குவேஜ் பற்றி பேசுது, மொழிகளை பற்றி பேசக்கூடியதுதான் 8வது அட்டவணை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், இதுவரை எத்தனை முறை தேசிய அவசர கால நிலை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இதுதான் நான் சொல்லியிருக்கேன். மொத்தம் 3 அவசர கால நிலை இருக்குது. இந்த ஆர்டிக்கல்லாம் ரொம்ப ஃபேன்சியான நம்பர், ஈஸியாக படிச்சிடலாம். ஓகேங்களா? பாருங்க, எல்லாத்துக்கும் +444, 352லேருந்து 4 கூட்டினா 356, 356லேருந்து 4 கூட்டினா 360. ஓகேங்களா? மூணுமே ஒவ்வொரு எமர்ஜென்சி. ஓகேங்களா? National emergency, state emergency, financial emergency அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? தேசிய நெருக்கடி நிலை, மாநில நெருக்கடி நிலை, அதாவது வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஃபினான்சியல் எமர்ஜென்சி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நிதி நெருக்கடி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த மூணுமே இதுதான் 3 ஆர்டிக்கல். இதுல வந்து ஸ்டேட் எமர்ஜென்சினா ஒவ்வொரு மாநிலத்தின் மீது போடுவாங்க. ஓகே, ஒவ்வொரு மாநிலம், ஃபார் எக்ஸாம்பிள் நாளைக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா அங்கே எங்கன்னு அடித்தடி, ஓகே, எங்கே பார்த்தாலும் கலவரம். ஓகேங்களா? எல்லா கடைகளும் ஷட்டவுனாக இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது பெரிய கலவரம் நடந்தாலோ அல்லது ஒரு சில நேரங்களில் அரசியலாக்கப்படும். என்ன அரசியலாக்கப்படும்? மத்திய அரசுடைய பேச்சை அந்த மாநில அரசு கேட்கல அப்படிங்கிற பட்சத்திலையும் அந்த மாநில அரசு கலைக்கப்படும். அங்கு குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்படும். தமிழ்நாடு நிறைய தடவை ஆயிருக்குது. ஜெயலலிதா ஆட்சி நடந்திருக்குது, கலைஞருடைய ஆட்சி நடந்திருக்கு, எம்ஜிஆர் ஆட்சி நடந்திருக்குது. ஓகேங்களா? அதுதான் வந்து இந்த state emergency 386 article. National emergency எத்தனை நடந்திருக்கு கேட்குறாங்க? 3 தடவை நடந்திருக்கு. அதோட இயர் படிச்சுக்கணும். ஓகே, 3 தடவை 1962, 1971, 1975. சார் சும்மாலாம் நேஷனல் எமர்ஜென்சி போட மாட்டாங்கப்பா. அதெல்லாம் நீ நம்மளாம் வாழலை அந்த டைம்ல. நேஷனல் எமர்ஜென்சி நடக்கும்போது நம்மளால வாழலை. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் இந்த படம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், சார்பேட்டா பரம்பரை படம் பார்த்துருக்கீங்க தெரிஞ்சிருக்கும். ஓகே, சார்பேட்டா பரம்பரை படத்தில் திடீர்னு அந்த பாக்ஸிங் நடந்துக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம வாத்தியார், அவர் பேர் ரங்கன் வாத்தியார். ஆமாம், ரங்கன் வாத்தியாரை வந்து திடீர்னு போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு போவாங்க. ஓகே, அந்த டைம்ல சொல்லியிருப்பாங்க இந்திரா காந்தி வந்து மேலே இருக்கிறவங்க இந்திரா காந்தி வந்து அப்போ வந்து ரங்கன் வாத்தியார் டிஎம்கே ஆளாக இருப்பார். ஓகேதா? அப்போ வந்து காங்கிரஸும் டிஎம்கேயும் எதிர்கட்சிகள் மாதிரி. ஓகேதா? அப்போ வந்து இவரை தூக்கி அரெஸ்ட் பண்ணி தூக்கி போட்டு போவாங்க. அந்த சீன் வந்து இந்த எமர்ஜென்சியை ரிஃப்ளெக்ட் பண்ணுது. ஓகே, 3 தடவை வந்திருக்கும். ஃபர்ஸ்ட் தடவை சைனா கூட, சாரி ஆமாம், சைனா கூட ஒரு போர் நடக்கும், அதுக்காக போட்டிருப்பாங்க. ரெண்டாவது வந்து பாகிஸ்தான் கூட போர் நடக்கும், அதுக்காக போட்டிருப்பாங்க. மூணாவது தடவை போரே நடக்காது, இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்நாட்டுக்குள்ள ஒரு அமைதியின்மை நிலவுனால எமர்ஜென்சி போட்டுருவாங்க. இந்த ரெண்டுமே வந்து இந்திரா காந்தி இது வந்து நேரு இருக்கும்போது போட்டிருப்பாங்க. மொத்தம் 3 தடவை. இயரையும் படிச்சுக்கோங்க, இயரும் கேள்வி கேட்பாங்க. சரிங்களா? அப்புறம் final question, last question, geography question. தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் கரூர் சொல்றாங்க. எஸ், இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். ஓகேங்களா? டெக்ஸ்டைல் கேபிட்டல் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு கேட்டாங்கன்னா கரூர் தான். ஏன்னா கரூர் ஈரோடு பகுதியில் தான், திருப்பூர் பகுதியில் தான் அதிகமான வந்து அந்த ஜின்னிங் அந்த இது வந்து நெசவு தொழில் அதிகமாக செய்யறதுனால அந்த இடம் வந்து கேபிட்டல் அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டு. ஆசியாவின் டெட்டிராய்டு அப்படின்னு சொல்லிட்டு சென்னை சொல்லுவாங்க. இது நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம் போன எபிசோடு. ஏன் டெட்டிராய்டு சொல்றாங்க பேசியிருக்கோம். ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் சரி. ஆன்சர் வந்து ஏ. ஓகேங்களா? கூற்று 1 2 ரெண்டுமே சரி. ஓகேங்களா? ரைட்டா முடிஞ்சதா? அப்போ 10 கொஸ்டின் முடிஞ்சது. எப்பவும் நம்ம 10 கொஸ்டின் முடிஞ்சதுக்கப்புறம் கேள்வி கேட்டு இந்த செஷனை வந்து வைண்ட் அப் முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போது கேள்வியை பொறுத்த வரைக்கும் என்னெல்லாம் கேள்வி கேட்டோம் சொல்லாமல், ஃபர்ஸ்ட்டு ஆரிய சமாஜம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது, யார் தொடங்குனாங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆரிய சமாஜம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆரிய சமாஜம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது, யார் தொடங்கப்பட்டது, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து அடிப்படை கடமைகள். ஓகே, அடிப்படை கடமைகள் யார் ரெக்கமெண்ட் பண்ணதுனால உருவாக்குனாங்க? ஓகே, அடிப்படை கடமை யார் ரெக்கமெண்ட் பண்றதுனால உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லுங்க. அடுத்து வந்து முதலமைச்சருக்கு யார் பதவி பிரமாணம் செய்து வைப்பார், அதை சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முதலமைச்சருக்கு யார் பதவி பிரமாணம் செய்து வைப்பார்கள், அதை கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் முத்ரா திட்டம் சொல்லியிருந்தேன். முத்ரா திட்டம், கடன் வழங்கக்கூடிய முத்ரா திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது, கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது. அப்புறம் இந்தியாவிலே உருவாக்கப்பட்ட முதல் அணு மின் நிலையம் பேர் என்ன, அது எந்த மாநிலத்தில் இருக்குதுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. 5 கொஸ்டின் அருமையாக கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த SI Ultimate video நம்ம சந்திக்கலாம். Thank you.